வணக்கம், நான் அருண்குமார், செகண்ட் சிஎஸ். இன்றைய செய்தியில் கோர்ட்களின் டாய்லெட் வசதி சுப்ரீம் கோர்ட் அதிரடி உத்தரவு. நாடு முழுவதும் உள்ள கோர்ட்களில் மற்றும் தீர்ப்பாயங்களில் டாய்லெட் வசதி உறுதி செய்ய கோரிக்கை ராஜீவ் காலியிட்டர் என்பவர் சுப்ரீம் கோர்ட்டில் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு மனு செய்தார். அதை விசாரித்த நீதிபதி ஜேபி ஜேபி பார் பார்திவாலா, ஆர் மக மகாதேவன் கொண்ட பிறப்பித்த உத்தரவு: நாடு முழுவதும் உள்ள கோர்ட்களில் மற்றும் தீர்ப்பாயங்களில் ஆண், பெண், மூன்றாம் பாலினத்தவர் மற்றும் திறன் மாற்றுத்திறனாளிகள் தனித்தனி டாய்லெட்கள் இருப்பன ஐகோர்ட், மாநில அரசு, யூனியன் பிரதேச நிர்வாகங்கள் உறுதி செய்ய வேண்டும். டாய்லெட்களின் முன்ப முன்பகுதியில் டாய்லெட்களின் முன்பகுதியில் அவை யாருக்கானவை என்ப என்பதற்கான அடையாள குறியீடு இருக்க வேண்டும். மாற்றுத்திறனாளிகளுக்கான டாய்லெட்களில் அவர்களுக்கு தேவையான பிடிமான கம்பிகள் போன்றவற்றை இணைக்கப்பட வேண்டும். டாய்லெட்கள் சுகாதாரமாக பராமரிக்கப்பட வேண்டும். புதிய டாய்லெட்கள் அமைக்கப்படும் வரை மொபைல் டாய்லெட் வசதியை ஏற்படுத்த வேண்டும். இது தொடர்பான நடவடிக்கைகளுக்கான ஒவ்வொரு ஐகோர்ட்டில்களும் ஒரு கமிட்டியோ ஆறு மாதங்களுக்குள் அமைக்க அமைக்க வேண்டும் என்று கமிட்டியோ தலைவராக ஒரு ஒரு நீதிபதி, ஐகோர்ட் தலைமை நீதிபதி நியமிக்க வேண்டும். கமிட்டியில் ஐகோர்ட் பதிவாளர், அரசின் தலைமைச் செயலாளர், பொது பொதுப்பணித்துறை செயலாளர், நீதித்துறை செயலாளர், வழக்கின் சங்க பிரதிநிதி போன்ற உறுப்பினர்களாக நியமிக்கலாம். இந்த உத் இந்த உத்தரவு தொடர்பான நடவடிக்கை அறிக்கையை ஐகோர்ட்கள், மாநில அரசு, யூனியன் பிரதேச நிர்வாகங்கள் நான்கு மாதத்தில் நான்கு நான்கு மாதங்களில் தாக்கல் செய்ய வேண்டும். இவ்வாறு நீதிபதிகள் உத்தரவிட்டுள்ளனர். நன்றி.